தங்கச்சி பிள்ளைகளா, மணி பார்த்தா 8:45 ஆகுது. இப்போ வரைக்கும் குப்புற குண்டியை போட்டு படுத்து தூங்கிக்கிட்டு கிடக்குறான். இவளை எப்படி இப்படி போய் நான் எழுப்புனேன்னு வைங்களேன், என்னை அடிச்சு மூஞ்சி முறலாம் உடச்சி விட்டுருவா. இவளை சத்தம் இல்லாமல் எப்படி எழுப்பணுங்கிறதுக்கு எனக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. நான் போய் அதுபடி பண்ணுறேன். நீங்கள் வேடிக்கை மாத்திரம் பாருங்கள், என்ன ரணகலம் பண்ணுறான்னு பாருங்கள். நைட்டு பூரா குரட்டையை விட்டு குரட்டையை விட்டு என்னைய தூங்க விடாமல் பண்ணிட்டாடா. நான் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இவ பாரு விடிஞ்சுங்கிற இன்னும் தூங்கிட்டு கிடக்குறா. இவளுக்கு நான் காப்பியை போட்டு பாலாத்தி பூஸ்ட் போட்டு இவளை எழுப்பணும். இப்ப பாருங்களேன், வேடிக்கை மாத்திரம் பாருங்களேன் என்ன பண்றாங்கிறத. இவளை எப்படி எழுப்புறேங்கிறத மாத்திரம் வேடிக்கை பாருங்க. சரி இந்தாப்பா, ஹே ஹே, ஏ கொரட்டை, ஏ கொரட்டை கோயந்தம்மா, ஏய், இதை உள்ளதான் விடணும் போல.
ஏ ஏசிய போடுறா, கொசு கடிக்குது.
ஏசிய போடு ஓசிய போடுன்ட்டு எந்திரிப்பா. எங்கப்பா இருக்கு? எதுப்பா தலை, எது காலு, இது என்னது, இது என்னது? ஏய் உன்னைய தான் சொல்றேன்.
ஏய் போங்க
ஏய் எந்திரிப்பா முத.
மணி ஆகட்டும், மணி ஆகட்டும்.
ஆள் மண்டையிலையும் பாரு. இது என்னடா இது? ஏய் இது பெடெக்ஸ். இது என்னது? இங்கதான் இருக்கா தலை? எந்திரிப்பா. காலங்காத்தால மணி என்னாச்சு?
ஏய் அப்படியே காலுக்கு நேரம் நிக்கிறா, அப்படியே உதச்சிட போறேன்.
எவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க?
போய் தொலைங்க போறேன். ஏசியா போட போறேன். எதுக்கு ஏசி எதுக்காக போட்டு?
ஏசி எல்லாம் போட முடியாது. எந்திரிப்பா முத.
ஏய் என்ன
காலகாலத்துல எந்திரிச்சு வேலை வெட்டி என்ன இருக்கு அதை பாப்பியா? நானே உட்காந்து உனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா?
கத்தாத, உன்னை வெளியே போ.
வெளியில போவா.
பல வாட்டி சொல்லியிருக்கேன், தூங்கி எந்திரிச்சு கத்தாதன்ட்டு. நான் வருவேன் போ.
காலங்காத்தால எந்திரிச்சு வாப்பா, வேலையை பாப்பா, வீடை கூட்டு கோலம் போடு, வீட்டு வேலை நிறைய கிடக்கு அதை பார்ப்பா.
அதெல்லாம் நீ போய் பாரு. இத்தனை வருஷமா அதுதானே பாத்துக்கிட்டு இருக்க.
எதுக்கு நான் பாக்குறேன்?
ஏசி எதுக்கு ஆஃப் பண்ணி விட்ட?
ஏசியை போட்டா இன்னும் நீ 12 மணி வரைக்கும் நீ தூங்குவ.
நானும் என்ன அப்ப இருந்து அப்படி வேகுது வேகுது பண்றேன். ஏசி ஃபேனை போடு, ஜன்னல் எல்லாம் சாத்தி விடு.
எல்லாத்தையும் எடுத்து வை போ, படுத்து தூங்கு.
மணி எத்தனை ஆகுது?
மணி 9 மணி ஆச்சு, எந்திரி.
மணி 9ஆ?
ஆமா
ஏய் போட, போய் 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 போய்.
மணியை பாரு, 9 மணி ஆச்சு. என்ன வாட்ச கொண்டு வந்து காட்டவா?
நீ போய் கொண்டா, கொண்டா. நீ உங்க போன கொண்டா, நான் பாக்குறேன்.
என்னது? எங்க என் போன காணமே, அங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
சும்மா கிட்டு தூங்கி எந்திரிச்சோடனே இவன் மூஞ்சில முழிச்சா போயிலுக்கு போ, பொலிசுக்குமா வந்துடுறா.
நான் உனக்கு சொல்லவா, காலகாலத்துல எந்திரிச்சேன்னா இன்னைக்கு போய் அவனுக்கு மாது கல்யாணத்துக்கு வந்து நம்ம ட்ரெஸ் ஜாக்கெட் தைக்கணும் இல்ல,
காலைல எழுப்பி விட்டுக்கிட்டு. எவனுக்கு? ஏய் அவன் கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு ரெடிமேட் வாங்கி போட்டு போச்சு. காலையில எந்திரிச்சிங்காரு. காப்பிய போட்டியா?
காப்பியெல்லாம் போட்டு பல மணி நேரம் ஆச்சு. நீ எந்திரிச்சேன்னாதான் இப்ப போய் உனக்கு நான் ஊத்தி கொடுக்க முடியும்.
சரி கொஞ்சம் கொஞ்ச நேரம் அங்கிட்டு போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் போ.
ஏப்பா உனக்கு என்ன வீட்டுல வீடான வீட்டுல பொம்பளைங்க தான் ஆம்பளைகளை எழுப்பி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வீட்டுல என்ன? ஏய் எதுக்கு ஏசியை போட்டுக்கிட்டு இருக்க?
வேர்க்குறான், ஏன்டா ஏசி ஆஃப் பண்ண?
ஏன் நீ சாதாரண இருக்க மாட்டீங்களோ? ஏசியில தான் நீங்க படுத்து தூங்குவீங்களோ?
இங்க வர்றா, தொட்டு பாடுறா, எப்படி வேர்க்குதுன்னு. இங்க வர்றா.
என்ன வேர்த்து இருக்கு?
இங்க வாரு, இங்க இங்க தொட்டு பாரு.
ஒண்ணுமே இல்லையே, நல்லா ஜிலு ஜிலுன்னு தானே இருக்கு.
ஏன்டா அது ஒண்ணுதான் நிம்மதியா போட்டு தூங்குறேன். ஏதோ உன்ட்ட வாக்கப்பட்டதுக்கு இந்த ஏசி ஒண்ணுதான், அதுவும் ஓசியில வந்தது.
கரண்ட் பில்லு கட்டுறது யாரு? நீ ஏன் உங்க ஒப்பனா?
முதல்ல ஏசி ஆஃப் பண்ணு.
அவன் செத்து போய் 7 வருஷம் ஆச்சு, எதுக்கு அவனையே இருக்கிற ஒப்படம் ஒப்படான்னு?
எந்திரிச்சு வாப்பா, ஏதாவது கறிமீன் வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம்.
எங்க காலையிலேயே வா, வாயில தான் வண்ட வண்டியா வரப்போகுது.
ஆமா,
நேத்து வச்சு என் குடல் குழம்பு என் வாழ்க்கையில இனிமே கறியே தொடக்கூடாதுன்னு இருக்கேன்.
நான் குடல் குழம்பு கோலா குழம்பு வச்சு குடல் குழம்பு கோலா உருண்டை நல்லா வைக்கல.
சரி சிக்கா, உன்னை பல வாட்டி சொல்லியிருக்கேன், எழுப்புனவனும் ஒரு அரை மணி நேரம் என்னை தொந்தரவு பண்ணாத, நீ எந்திரிச்சு போ, நான் வருவேன், நீ போ, என்னை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண.
என்ன நீ எப்ப நீ எந்திரிச்சு வந்து எப்ப நான் இது பண்ணி?
உனக்கு யாரு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது?
சரி வா, நீ புதுசா மீன் கடை திறந்துருக்காங்களா? 3 கிலோ மீன் வாங்கினா ஒரு தாம்பாள தட்டு தர்றாங்களா?
புதுசா எங்கேயா சுடுகாடு திறந்துருக்காங்களான்னு பாருடா. ஓத்துலயே தாங்க முடியலடா.
எதுக்கு? அங்கேயும் ஆஃபர் கொடுத்தா அங்கேயும் போய் படுத்துருவேன். வா, ரெடி தான் நானு. எனக்கு ஏதாவது இலவச இணைப்பா கொடுத்தா உடனே போய் படுத்துருவேன். வா, எந்திரிப்ப.
ஏய் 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 கத்தாதடா, உன்னை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன்.
காலையில எந்திரிச்சு இல்ல உனக்கு இப்ப ஏதாவது வாங்கி கொடுக்கவா இல்ல அங்க போய் கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு வருவா?
இடத்த கழுவிடுறா போடா, உன் காலை கூட தொட்டு கும்பிடுறேன், கிளம்புடா.
இல்ல ஒரே வார்த்தை கேக்குறேன், அப்புறம் போனதுக்கு அப்புறம் போன் போட்டுக்கிட்டே இருக்க கூடாது.
உனக்கு இடத்த கழுவிடுறேன். ஏய் நான் எத்தனை வாட்டி போன் போட்டிருக்கேன், நான் காலையில தூங்குறவளை எழுப்பி உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கியா நீ?
சண்டை போடல, நீ எந்திரிச்சு வா, வேலையை பாரு.
என்ன வீடு எடுக்க வரணுமா வேண்டாமா?
வீடியோ எடுப்போம்.
அப்புறம் காலையில உட்காந்து அங்க போவ அங்க போன என்னமா நீ போறவன போகாத போத உன் காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இப்போ
ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா நீனு? முதல்ல நீ வராத.
உனக்கே தெரியாம உனக்கு நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், அதை நான் சொல்ல மாட்டேன்.
என்ன ட்விஸ்ட்? என்னமோ நசுக்கி விட்டிய?
ஆஹா, நான் அந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது நீ பாரு.
வீடியோ அப்லோடா?
ஆமா, உனக்கே தெரியாம நான் ஒரு இடத்துல ரகசிய சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபிட் பண்ணி வச்சிருக்கேன்.
அது பண்ண நான் தான் வரமாட்டேனே. நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
உன்னுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறத இன்னையில இருந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏ போடா
அதுக்காக தான். என்ன அது?
போறேன்.
என்ன முகரைய பாரு.
காலையில நல்லா தூங்கிட்டு இருக்கவளை புடிச்சு எழுப்பி உட்கார வச்சுக்கிட்டு நல்லா கனவு கண்டுகிட்டு இருக்கேன். பாலா கூட சினிமாவுக்கு போய் அழகா பாப்கார்ன் வாங்கி திங்கதான் வாயில எடுத்து வச்சேன். எம தருமை மாதிரி வந்து தட்டி விட்ட மாதிரி எழுப்பி விட்டேன்.
இப்ப தெரியுதா?
கருமா.
அப்ப பாலா நினப்புலயே தான் நீ படுத்து தூங்குற, எந்திரிக்கிற.
அப்புறம் நான் பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளையா படுத்து தூங்க முடியும்? நீ தான் வாடகை புருஷன் ஆகி போச்சு.
அப்ப அதே மாதிரி நானும் சுமியோட நினப்புலயே படுத்து தூங்குனா உனக்கே கோவம் வருது.
ஐயோ நீ 10 முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு கூட போய் தூங்கிட்டு வாடா போடா.
எப்பா நீ சொல்றது பூராமே பதிவாகிக்கிட்டு இருக்கு, பாத்துக்க. எங்க இருக்குன்னு தெரியாது, ஆனா ஒரு இடத்துல கேமராவில பூரா பதிவாகுது, பாத்துக்க.
என்னது போடா அப்புறம் அழகார பையலே. அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு அரைப்படி பிரியாணி தின்னவே நீ பத்தியா வர்றா பேசுறதுக்கு.
இன்னும் சொல்லு சொல்லு, இன்னும் உன் வாயில இருந்து நிறைய நான் எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு இருக்கு உனக்கு ஆப்பு, பாரு.
என்னது
10 மணிக்கு உன் வண்டவாளத்தை பூரா தண்டவாளத்துல ஏத்துறேன்.
ஐயோ எதுக்கு இவ்வளவு சீன் போடுற?
நீ என்னென்ன பேசுறங்கிறது எல்லாமே பொறுத்திருந்து பார், தெரிய வேண்டிய இடத்துக்கு தெரியும்.
என்னது? ஆமா அப்படியே போட்டு விட்டு என்ன உலக நாடுக்கு என்ன பிட்டு படம் தான் அனுப்ப போறியா?
பாக்குறியா?
அது ஒண்ணும் நடக்கலையா? அப்பதான் அனுப்புறதுக்கா?
உன் லட்சணத்தை காட்டுறேன்.
ஏன் லட்சணத்தையா?
நீ புரட்ட விடுறது, நீ குண்டிய குப்புற போட்டு படுக்கிறது, காலைல எந்திரிச்ச உடனே எனக்கு என்னை அர்ச்சனை பண்றது எல்லாமே ஒரு இடத்துல பதிவாகிக்கிட்டு இருக்கு.
குண்டின்னு இருந்தா குப்புற வச்சுதான் கூப்பிடுவாங்க.
அது எங்கங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். கண்டுபிடிக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் பரிசு.
ஐயோ காலையில பிளேட போடாத, எந்திரி.
என்னது?
நான் இருக்கிற கலக்கத்தை மாட்டுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு.
சரி,
எனக்கு கொஞ்ச நேரம் தூக்கம். சரி, நான் ஒரு 10 நிமிஷம் படுத்துட்டு வரேன் போ.
படுக்கலாம் வேணாம், எந்திரி வா. இன்னைக்கு என்ன சொன்ன காலையிலேயே? நேத்து நைட்டு சொல்லிட்டு படுக்கும்போது என்ன சொல்லிட்டு படுத்தோம்?
நான் காலைல என்ன சொன்னேன்? உன்னை எப்போ என்ன சொல்லிருக்கேன்? 8 மணிக்கு மேல 9 மணிக்கு நீ எழுப்புன்னு. இப்ப எதுக்கு 7 மணிக்கெல்லாம் வந்து எழுப்புனாரு?
ஏய், மணி 9 ஆச்சுடி.
சூரியனே நான் வரல. உங்க 9 ஆச்சு. ஏன் வாயா திறந்தா இவ்வளவு பிராடு பேசுற நீ?
9 மணி ஆச்சு.
போனை கொட்டா நான் பாக்குறேன்.
போன் இருக்கு ஒரு இடத்துல, இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
கடியாரத்தை கழுவிட்டு வா, நான் பாக்குறேன்.
உன் போன்ல தான் உனக்கு ஆப்பே வச்சிருக்கேன்.
இதுக்குதான் இந்த பெட்ரூம்ல வந்து ஒரு கடியாரம் மட்டும்தான் கேக்குறியா?
என்னை மாட்டி விட்டுருவோம்.
நான் தான் இந்த மணியை பார்த்தா என்னை எழுப்பி விட்டுருவேன் தானே கடியாரத்தை கழட்டி பரணி மேல தூக்கி போட்டேன். பெட்ரூம்ல கடியாரமே இருக்க கூடாதுன்னு. இப்ப காலைல இருக்க கையை பிடிச்சி பசஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்க.
சரி, இந்த இடத்துல ஒரு உண்மையை கேட்க நான் விரும்புறேன்.
சொல்லு.
உண்மையிலேயே உங்ககிட்ட என்னுடைய அந்த போட்டோக்கள்லாம் இருந்துச்சா இல்லையா?
எந்த போட்டா? எந்த போட்டா?
என்கிட்ட அந்த அட்டைப்பூச்சி போட்டா இல்ல இருந்துச்சான்னு கேக்குறேன், ஒரு இது சந்தேகத்துக்கு.
அட்டைப்பூச்சி போட்டாவா? அதை எதுக்கு இப்ப கேக்குற நீ? சந்தேகத்துக்கா?
ஆமாவா இல்லையா?
ஏன் இருந்தா என்ன பண்ண போற, இல்லாட்டா என்ன பண்ண போற?
இருந்துச்சா இல்லையான்னு சொல்லு.
எதுக்கு?
ஏன்னா நீ மீடியா முன்னால ஒரு நடிப்பு நடிக்கிற பாரு, என் போட்டாவே இல்ல, ஒண்ணுமே இல்ல, வீடியோவே.
ம் ம் இருக்கு. உனக்கு தேவை அட்டைப்பூச்சி போட்டாதானே?
ஆமா
அதெல்லாம் பென்டிரைவ்ல போட்டு பத்திரமா வச்சிருக்கேன். போ
இருக்கா?
சும்மா
அதத்தான் எதிர்பார்த்தேன்.
இது மட்டுமா?
சரி.
உன்னோட அம்மா வீடியோவே இருக்குது, அப்புறம் என்ன கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
அப்படியா?
ஏன் கத்துற?
சரி, எல்லாமே ஆதாரபூர்வமா ஒரு இடத்துல இருக்கு.
ஏ என்ன
சொல்றேன், இன்னைக்கு இருக்கு உனக்கு ஆப்பு. சரி, அதை யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்க? அப்படி அந்த தகவலையும் சொல்லிட்டேன்னா நல்லா இருக்குமே.
நம்ம வீட்டுக்கு தான் பெட் டிரைவர் போட்டு பத்திரமா இருக்குது. போய் முடிஞ்சா தேடி எடுத்துக்க போ.
இல்ல, நேத்து ஒரு ஆள் காலையில ஒரு மர்ம நபர் பேசிச்சே, என்ன கொஞ்சோண்டு
அது கொஞ்சூண்டு அவங்கள்ட்ட இருக்கிறது கொஞ்சூண்டு, மிச்சமெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு.
அவங்க கிட்டயா அவகிட்டயா?
அவகிட்ட.
ஆனா பொண்ணா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேனா?
நீ என்ன காலையில உட்காந்து குறி சொல்ற, குறிக்கி சோசியக்காரிய?
கிடையாது.
இப்ப எதுக்கு இதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க?
இல்ல, என்னையதான் உருட்டுறாங்க உருட்டுறாங்கன்னு சொல்லி என்னைய சொல்றாங்களே.
என்னைய மட்டும் என்ன உண்மையை பேசுறேன்னா சொல்றாங்க?
இப்ப நான் நேத்து பேசுறது உண்மைங்கிறத இப்ப நான் நிரூபிச்சிட்டேனா?
ஏ என்னையவே வர வர நீனும் பிராடு பேச ஆரம்பிச்சிட்டேன்னு என்னையும் முத்திர குத்திட்டாங்க உன் கூட சேர்ந்து சேர்ந்து.
இந்த விஷயத்துல சொல்றேன். நேத்து நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அமனக்கட்ட வீடியோ அவ வச்சுக்கிட்டு அட்டைப்பூச்சி வீடியோ வச்சுக்கிட்டு என்னை மிரட்டுறான்னு சொன்னேன்ல, நீங்க உன் வாயாலேயே சொல்லிட்டியா?
நான் கேக்குறேன், உங்க அம்மனக்கட்ட வீடியோவை பார்த்துதானே நானே இந்த சுகர் வந்த பேசுற மாதிரி ஆகி போய் கிடக்குறேன்.
இப்ப புரிஞ்சிருச்சா?
பார்த்து பார்த்து பயந்தவ நான் இன்னும் தெரியல. இதுல வேற அதை வேற பார்த்து அதுல இளவெடுத்தவன் அதை வேற சொல்றேன்.
இதே மாதிரி உன்னை எடுக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும்.
நல்லபடியா எடுத்து வைக்க, நல்லா வியாபாரம் ஓடும்.
அந்த அளவுக்கு ஈன புத்தி கேன புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது, சரியா?
சரி.
நான் நல்லவன், நாணயஸ்தேன், யோக்கியன்.
நீ தானே சொன்ன விட்டா 6 அடி போகும்னா அதான் 6 அடியா 1 இன்ச்சான்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக ஆதாரத்தோட எடுத்து வச்சிருக்கேன்.
என்னாண்டு அத உன்னோட வைக்க வேண்டியதானே?
இப்ப யாரு கேட்டா உன் மாப்பிள்ளைய கேட்பாங்க.
அது எதுக்கு ஊர் பூரா பரப்பி விடுற?
என் மாமனை பாத்தி, என் மாமனுக்கு எப்படி நீ 1 இன்ச்சுன்னு சொல்ல போச்சுன்னு என்னை கேட்பாங்களா?
என்னத்த கேட்டாங்க?
நல்ல நாக்க புட்டுங்கிற மாதிரி.
அதுக்காக எடுத்து வச்சிருக்கிய, அதுக்காக ஸ்ப்ரெட் பண்றிய?
அதுக்காக ஆதாரத்துக்கு உன் மாப்பிள்ளைய ரெட்லாம் பண்ணல.
அதுக்காக வைரல் ஆக்கி விட பாக்குறியா?
ஒரே ஒருத்தருக்கு அனுப்புனேன்.
ஏய், இந்த வேலை இனிமே வைக்காத.
ஏய், அடிச்சாடிச்சுக்காரன் தான் ஏறம் போட்டேன், அவனை மட்டும் அனுப்பி விட்டுருக்கேன். பத்திரமா வச்சுக்கணும். அவன் தான் நானே எடுத்துக்கிட்டேன்.
அடிச்சாரு சிக்காவுக்கா அனுப்பிட்டியா?
ஆமா ஆமா, நேத்தாடா.
எப்ப அனுப்புன?
ஏன்டா அவன் அதிர்ச்சி ஆகுற? சும்மா கடுப்பு.
எப்பா அவன் ஊருக்கே பரப்பி விட்டுருவாப்பா.
அப்படிலாம் இல்ல, அவன் தங்கமான பையன். அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி தான் என்கிட்ட வாங்கியிருக்கியான்.
என்னாண்டு அவன் மாத்திரம் பாப்பேன்டா.
ஆமா,
கக்கசுக்கு பூரா போய் ஒரு மாநகராட்சி கக்கசுல ஒட்டி விட்டு வந்துருவாப்பா. இலவச கழிப்பறை, கட்டண கழிப்பறையில பூரா என் போட்டா தொங்க போகுது பாரு.
எதுக்கு அந்த ஒட்டினா மட்டும் ஆண் கழிப்புறமா பெண் கழிப்புறமான்னு தெரியாம குழம்பிடுவாங்க.
அவன் கிட்ட போய் கொடுக்கலாமா?
அத போய் அங்க ஒட்டுவாங்கடா சொல்லு. ஒன்னதான் எனக்கே அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு கேவலமா எடுத்து வச்சிருக்க.
அது ஆண் விட்டா பொண்ணு விட்டானே தெரியாது.
சரி, அதை எனக்காவது காட்டு.
எத
அதை தான் நானே பார்க்கலையே. இவ்வளவு என்னை எடுத்தவனுக்கே காட்டாட்டினா என்ன அர்த்தம்?
பாத்தீங்கன்னா செத்து நொந்துருவேன். பாவம், நம்ம அநியாயமா ஒரு வயசுக்குள்ள வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
அவ்வளவு கேவலமாவா இருக்கு?
எல்லாமே வாங்கி கொடுத்தோமே, இல்ல எல்லாமே வாங்கி கொடுத்தோமே, நகை நட்டு வீடு வண்டி காரு என்ன கேக்குறாலும் வாங்கி கொடுத்தோமே. கடைசியில அவ வாழ்க்கைய அவ இளமைய நம்ம தொலைச்சிட்டோமேன்னு தொங்கிருவ. நீ தொங்கிர கூடாதேங்கிறதுக்காக தான் என் மனசுல இருக்க நிறைய ஆதங்கத்தை நான் சொல்லல, சரியா? நமக்குள்ள இருக்கிற அந்தரங்கத்தை நான் வெளியே சொன்னேன்னு வச்சுக்கவே, மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சு புதைச்சுதான் இப்படி இழைச்சு போயிருக்கேன். தெரியலையா உனக்கு? என் ஆதங்கம் அவங்களுக்கு கூட புரியுது, உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? இப்ப காலையில எழுப்பி என்ன சலாபம் பண்ணணுமா இன்னைக்கு? ஒண்ணும் நடக்காது. இதெல்லாம் 4 நாளா முயற்சி பண்றேன்.
ஆயிட்டியா?
என்னது அது ஆகல, எனக்கு ஒண்ணும் தோணல.
ஆயிட்டியா? அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
எதுக்கு? ஏன் நீதான் எழுதி வச்சிருப்பே டைரி போட்டு, எனக்கு எப்ப ஆகணும் எப்ப ஆகும் தேதிய சொல்லு.
ஆகாட்டினாலும் அதை நான் வந்து 5ஆம் தேதி.
5ஆம் தேதி.
ஆமா, இன்னைக்கு தேதி 1ஆம் தேதி.
சரி, நான் பிறந்த தேதி தெரியலையா?
இன்னும் 5 நாள் இருக்கு. அது தெரியல, ஆனா இந்த தேதி கரெக்டா தெரியும்.
இந்த தேதி கரெக்டா தெரியும்.
ஆமா,
உன்னெல்லாம் எதை கொண்டு போய் சாத்தலாம்?
எதை கொண்டு வேணாலும் சாத்து.
உன் தங்கச்சிகளுக்கு உன்னோட உண்மையான லட்சணம் என்னன்னு ஏதாவது தெரியுமா? வீட்டுக்குள்ள நீ பண்ற அலும்பு காய்ச்சி குடிச்சோம் இல்ல, பெரிய காய்ச்சி குடிச்சவன் நீ.
என்ன நான் ஒரு காய்ச்சி குடிச்சவன்னு சொல்ல போறேன். காஞ்சி போனவன், காஞ்சி போனவன்,
கடலுக்குள்ள போட்டா கூட கடலுக்குள்ள கூட இருப்ப கருமாச்சி.
காம கொடூரன். என்ன ஆக்சன்லாம் வேற மாதிரி இருக்கு.
நீ அப்படித்தானே பண்ணுவ. நீ பண்ற ரியாக்ஷனை 2 சாப்பிட்டு செஞ்சு காமிச்சா உன் மான மரியாதை போயிடும். உனக்கா உன் கற்பை நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன், மரியாதையா இருந்துக்க.
சரி, வெளிநாட்டுல இருந்து வந்த ஃபாரின் சரக்கு இருக்கு. இன்னைக்கு மத்தியானம்
அதுவும் காசு கொடுத்தாங்க.
மத்தியான நேரம் பாய் போட சொன்னா மாட்டேன்னு சொல்லுவியோ?
எப்படிடா இப்படி காலையில தூங்கி எந்திரிக்கிறவளை உட்கார வச்சு ஆரம்பிக்கிறவன் 12 மணிக்குள்ள மண்டையை கழுவி விட்டுற.
மானு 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 மானு
என்ன மானு? மல்லாக்க படுக்கவே லாய்க்கு இல்ல, நீ எதுக்கு மானுக்கு போற?
முயற்சி பண்ணி பாப்போம், ட்ரை பண்ணு.
சே, ஒண்ணுமே தோணாதுடா. நானும் எனக்கு இருக்கிற வித்தைகள் எல்லாமே காமிச்சிட்டேன், ஒண்ணும் வேலைக்கு ஆகல.
சரி,
அந்த ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு கூட ஆக மாட்டேங்குதுடா.
நீ கடைசியா ஏதாவது ஒரு வித்தைய நீங்க ட்ரை பண்ணுப்பா.
அவங்கள்ட்ட ஏதாவது கேட்டு தோறடா. அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க எவன்கிட்டயாவது.
இன்னைக்கு தங்க பஸ்பம் வாங்கிட்டு வரேன்.
என்னது அப்படியே அரளி விதை இருந்தா வாங்கிட்டு வா, அரைச்சு குடி.
தங்க பஸ்பம்,
தங்க புடிச்சுக்கோ.
தங்க பஸ்பம்
சிட்டுக்குருவியா லேகி வாங்கிட்டு வந்தியா குற்றாலத்துல இருந்து, அதை போட்டு கலக்கி குடிச்சு என்ன பண்ண?
அதை எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கேன், எங்கன்னு கண்டுபிடிச்சு கொடு.
ஒரு நாள் குடிச்சியே என்ன பண்ண?
ஒரு நாள் குடிச்சேன், அன்னைக்கு உனக்கு இதாகி போயிருச்சு, அதனால வந்து நான் எதுவும் பண்ண முடியல.
என்ன போச்சு? புடிங்கிச்ச இல்ல நான் மட்டும் அப்படியே இந்த தகத்தை தள்ளி இருப்பேன்.
ஆமா, இன்னைக்கு அதை தேடுறேன், ட்ரை பண்றேன்.
எதை நீ வாட்டுக்கு சிட்டுக்குருவி லேகம்னு 10 டப்பா லேகியமா இருக்குது, போட்டு கலந்து கலந்து குடிச்சிடாத.
சிட்டுக்குருவி ஒரு டப்பாவையும் தூக்கி
எது எது என்னென்னு தெரியாது.
இப்ப எடுக்கிறேன். அந்த அங்க இருக்கிற மாதிரி தெரியுது, எடுத்துட்டு வரேன். சரியா?
வரேன் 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 வரேன்.
ஏய், காலையில சும்மா ஏன்டா தூங்குறவள உட்கார வச்சு இப்படி பாடா படுத்துற?
ஆ ஆ.
இந்தாடா.